மாலை நேரம், அற்புதமான நேரம். மணி என்னாச்சு பார்த்தோம்னா ஒரு 5:45, ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி இருக்கலாம். சார், நம்ம சேனல் 2 மணி லைவ் வரோம், அது மிஸ் ஆகி போச்சு, கொஞ்சம் வேலையாயிடுச்சு. அதனால் இப்போ 5 மணிக்கு வந்துருக்கிறோம். சின்ன சின்ன செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றுறது கொஞ்சம் வேலையாயிடுச்சு. ஓகே, ஈவினிங் டைம்ல டிஃபன் சாப்பிட்டீங்க? யார் யார் என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா, பொங்கலா, தோசையா, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஜனங்க சைலண்ட்டாக இருக்கிறாங்க. சைலண்ட்டாக இருந்தாலும்னா நமக்கு தெரியுமே எல்லாம். ஓகே, வாங்க, புதுசாக வாங்க சேனலுக்கு. புதுசாக வாங்க. இருக்கணும். சத்தம் போடாமல் வர்றவங்க உண்டு, சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை, அமைதியாக இருக்குது சேனலு. சத்தம் அதிகமாக கேட்குது, கொஞ்சம் போட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டால் எப்படி வைக்கிறது? ஒரு கப்புக்குள்ளே எடுத்து வைக்கணும், பார்ப்போம். சேனல் சத்தம் இல்லாமல் வரணும்னு பார்க்குறேன், சத்தம் நிறைய வருது. கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, பார்ப்போம். சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். யாரும் ஒருத்தரையும் காணும். இங்கே வைக்கிறது வாட்டமாகவும் இல்லை. சரி, திருப்பி வைப்போம், கிளிக் பண்ணி வைப்போம். ஹரிசான்டல் போட்டுடலாமா வீடியோ? ஓகே, என்ன அது ஒன்றும் வாட்டமா இல்லையே, அப்படியே போடலாம். இந்த சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்படி தான் போடணும் போலது. அது வேறு இல்லையா? ஒரு நிமிஷம். இப்போ வருது ஓரியன்டேஷன் இப்போ வருது பார்.
டிஃபன் ஆர்டர் பண்ண. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். பாலா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு தான் இப்போ எங்களுக்கு தேவை. கொஞ்சம் சேனல் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் ஆகுது. பேப்பர் கொஞ்சம் போட்டோம்னா அதிகமாக ஏறாது. கொஞ்சம் சாயுதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் வணக்கம். ஈவினிங் டைம் யார் யார் என்ன சாப்பிட்டு வந்தீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். டிஃபன்லாம் என்ன முடிச்சிங்க? நல்ல ஒரு ஸ்டாண்டு வாங்கிக்கணும். அடடடடா. வாங்க, வணக்கம் வணக்கம். நமக்கு தேவை இணக்கம். எப்படி போயிட்டுருக்குங்க வேலையெல்லாம்? வணக்கம் நம்ம அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாங்க, சேனல்லாம் அம்சமாக செட்டப் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உட்காரணும். வெரி குட். வாங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கத சொல்லுங்கள் முதல்ல. மாலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க டிஃபனு? என்ன டிஃபன் ஆச்சு இன்னைக்கு காலையில்? ஈவினிங் என்ன சாப்பிட்டீங்க? வந்து வந்து போயிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லையா? சொல்லுங்கள். வணக்கம். மாலை நேரம் அற்புதமாக போயிட்டு இருக்குது. நைட்டு என்ன சாப்பிட போகிறீங்க டிஃபனு? இட்லியா, தோசையா, பொங்கலா, பூரியா? இல்லை அமைதியாக இருக்குது எல்லாம் சைலண்ட்டு. இப்போ தான் 2 பேர் வந்திருக்கீங்க. வணக்கம். வந்தவங்களுக்கு அட்னஸை போடுங்கப்பா. இந்த அட்னஸை போடுங்க, அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு சேர வேணாமா ஜனங்க. 2 பேர் தான் வந்திருக்கீங்க. வணக்கம். உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்? ஐம் பாலா. நம்ம உலகை கற்பவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாள் இனி நாளாக இருக்க வாழ்த்துக்கள். ஒரு கமெண்ட்டை போடுங்க. வந்ததுக்கு ஒரு அட்னஸை போடுங்கப்பா. நான் வர்றது ஈவினிங் டைமு. மதியானம் 2 மணிக்கு ஒரு டைம் வருவேன். அப்படின்னா ஈவினிங் ஒரு 5 மணிக்கு வருவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, 5:45 ஆகிடுச்சு. கொஞ்சம் வீட்டில் இருக்க சாமான்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறது டைம் ஆகி போச்சு. எல்லாம் அடுக்கி வச்சு அதை பண்ணி இதை பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போச்சு. அதனால் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. வணக்கம். வாங்க, வர்றவங்கள ஒரு அட்னஸை போடுங்க. வெற்றிகரமான மாலை நேரம், சனிக்கிழமை வேறு, வீக்கெண்டு டே சனி ஞாயிறு. இன்றைக்கி வேலைலாம் எப்படி போச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். வெற்றிகரமாக போய்க்குதா உங்கள் வேலை?
அற்புதமாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு அப்படியே நீ களைப்பாக வந்திருப்பீங்க. வந்த ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீயை போட்டுட்டு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் ஈவினிங் லைட்டாக 2 பிஸ்கட்டை சாப்பிட்டேன். நம்ம சாப்பிட்ற ஐட்டம் அதுதானே. 2 பிஸ்கெட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு லைஃப்க்கு. உங்களுடைய ஆதரவுனால அற்புதமாக போயிட்டுருக்கு சேனலு. சூப்பராக போயின்னு இருக்குது. 200 பேர் 220 வரைக்கும் போயின்னு இருக்குது சேனலு. ஜம்முன்னு போகுது கமெண்ட்டு. நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, காமெடிஸ்லாம் பார்க்குறீங்க. நம்ம வீடியோஸும் பாருங்கள். சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன், டப் மேஷ்லாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் நல்லாயிருக்கும். வாங்க வாங்க, வந்தவங்க ஒரு அட்டனஸை போடுங்க. என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், கேட்போம். நீங்கள் சொன்னால் தானே தெரியும். எந்த ஊர்? நான் மெட்ராஸ். அந்த பக்கம் யார்? இந்த பக்கம் பாலா. அந்த பக்கம் யார் சொல்லுங்கள். சொன்னால் தானே தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கும், அவ்வளோதான். எப்படியும் ஒரு 6ன்னா 6:30 வரைக்கும் இருக்கலாம் டைமு. நிறைய பேர் வர்றீங்க, பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. Very good. கிட்டி ட்ரீட்ஸ். வணக்கம் பாலா. வாங்க கிட்டி ட்ரீட்ஸ். உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், எந்த ஊர், எப்படி போயிட்டுருக்குங்க வேலை, படிக்கிறீங்களா இல்லை வேலைக்கு போகிறீங்களா? போடுங்க, மெசேஜை போடுங்கப்பா. மெசேஜை போட்டால் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதை போடுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கீங்களேப்பா. வணக்கம் வணக்கம், வாங்க. நமக்கு இருக்க வேண்டியது இணக்கம். நம்ம சேனலில் நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. நான் டான்ஸர், வெரி குட் டான்ஸர், அற்புதம். வாழ்க வாழ்க. நல்ல கலைத்தாயின்னு தாப்போதலானா இருக்கீங்க, வெரி குட். ஏதாவது உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. எந்த ஊர் சொல்லுங்க, கேட்போம். Very good. என்னென்ன டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த ஸ்டேஜில் ஆடி இருக்கீங்க சொல்லுங்கள். சினிமாவுக்கு எதாவது ட்ரை பண்ணுறீங்களா எப்படி? வாங்க வாங்க. நான் மலேசியா. Very good. மலேசியாவா? நிறைய பேர் வராங்க மலேசியாவுக்கு. நான் polo dancer. Very good. Polo டான்ஸரா? சூப்பராச்சே. Very good very good. சினிமாவெல்லாம் try பண்ணலாமே. அப்படி எப்படி கொஞ்சம் கிடச்சதுன்னா கொஞ்சம் அப்படியே மேலே வரலாமே ஜம்முன்னு. அற்புதமாக இருக்குது வாழ்க்கை. மலேசியா, சிங்கப்பூர்லாம் நல்ல இடமாச்சே. அங்கேருந்து அப்படியே வரலாம், மேலே மேலே போகலாம். ஏசியா லெவலில் போகலாம். நீங்கள் ஏசியா லெவல் போனால் சின்ராஜ் வேஸ்ட். யார் சின்ராஜ்னு தெரியல. ஏதோ மெசேஜ் போட்டிருக்கீங்க. யார் இந்த சின்ராஜ்? ஓகே.
சினிமா வெஸ்ட்டா? ஓகே. அப்போ கலையில் இறங்கிட்டீங்க. முழுசாக இறங்கி கலக்கு கலக்குங்க. நல்ல வீடியோ வந்து எடுத்து போடுங்க இப்போ யூடியூப்பில். உங்கள் பார்க்குற டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் நாங்களும் பார்ப்போம்ல. அந்த வீடியோஸ் பற்றிலாம் கொஞ்சம் போட்டு அப்படியே போட்டு விடுங்க. கிட்டி ட்ரீட்ஸ் போட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. நாங்களும் பார்ப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், அற்புதமாக இருக்கும் வாழ்க்கை. அதுக்கு தான் நான் சொல்கிறது. சொல்லுங்கள். ம். நல்லா ட்ரீட்ஸ் சினிமா வேஸ்ட்டுன்ட்டீங்க. ஓகே. லைனை மாற்றிட்டு வாங்க, அவ்வளோதான். வெற்றிகரமாக நடத்துங்க. எத்தனை பேர்ப்பா ஃபேமிலி? ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள். அண்ணன் தம்பிங்க என்ன பண்ணுறாங்க? அவங்களும் டான்ஸரா இல்லை வேறு துறையில் இருக்காங்களா? வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்களா? சொல்லுங்கள், கேட்போம். ஓகே. அதெல்லாம் போடக்கூடாது. ஓகே. என் டான்ஸ் பார்க்க 50,000 பே பண்ணணும். No free show. Free show இல்லையா? Very good. ஓ! உங்க ஷோ தனியா பண்ணிட்டுருக்கீங்களா அப்போ? ஓகே. இந்த மாரி டான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு யூடியூப்ல சொல்லலாம். வேற ஒண்ணும் இல்ல. யூடியூப்ல ஒரு கிளிப் மாரி போட்டுட்டு, இந்த மாரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும் உங்களுக்கு. இன்டர்நேஷனல் லெவல்ல போனீங்கன்னா, ஆல் இண்டியா லெவல் போற மாரி வேர்ல்டு லெவல்ல போயிடலாம். நீங்க ஹாலிவுட்டுக்கெல்லாம் போலாம். ஆ very secret. ஆ correct தான். ஃப்ரீ ஷோ கிடையாது. Okay, okay. Very good. நல்லது தான். விளம்பரம் பண்ணலாம். ஃபோட்டோ மட்டும் போட்டுட்டு, இந்த மாரி இருக்கு. இந்த டான்ஸ் ஷோ வந்து விளம்பரம் பண்ணலாம். ஆல்ரெடி டெய்லி 60, 100 பேர் வராங்க பார்க்க. Very good. தனியா ஒரு ஷோ போட்டுட்டு இருக்கீங்க. ஆ very good. Very good. Facebookல போட்டு இந்த மாரிலாம் இது ப்ரொஃபைல்ல போட்டு வைக்கணும். இதெல்லாம் நாங்க செய்ற அந்த டான்ஸ்லாம் இருக்குன்ட்டு. அது கொஞ்சம் ஆடு நெறைய உங்களுக்கு வந்து நெறைய இது வரும். கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் சொன்னேன் நான். ட்ரை பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் வேர்ல்டு ஃபேமஸ் ஆகலாம். ம். வெரி குட் கிட்டி. அற்புதமா இருக்குது. ட்ரை பண்ணுங்க. இன்னும் போயிட்டே இருக்கலாம் வாழ்க்கை. இந்தியா பக்கம் வந்தீங்கனாலும் வாங்க. இங்கேயும் டான்ஸ் ஷோ ஏதாவது ப்ரோகிராம் இருந்தா பண்ணுங்க. இங்கேயும் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாரும் மலேசியா, சிங்கப்பூர்னு அங்கே வந்து பார்க்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன். உள்ளூரில் பாருங்க, இந்த பக்கம் வந்தீங்கன்னா டூர் மாரி வாங்க, அவ்வளோதான். டூர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வேர்ல்டு டூர் மாரி போடலாம். ஐடியா இருந்தால் போட்டு விடுங்க ஒரு டூரை. மினி டூர் போட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அதுக்கு தான். Very good. அப்புறம் வேறு என்ன ஐடியா வச்சுருக்கீங்க? ஒன்லி டான்ஸ் மட்டும்தான், வேறு எதுவும் போகிறதில்ல. ஒரே இடம் தானா? Very good.
கிட்டி ட்ரீட்ஸ். அப்புறம் என்ன? ஹலோ, அப்புறம் என்ன போச்சு? உங்களை யாரையும் காணோம். ஹலோ, வணக்கம். லைன் வந்து வந்து போகுது போல இருக்கு. நெட்டு அந்த மாதிரி இருக்கா தான் நினைக்கிறேன். ஓகே, வேறு என்ன பண்ணிட்டுருக்கீங்க? வேறு என்ன இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு? டிவியில் வேறு என்ன பார்ப்பீங்க ப்ரோக்ராம்ஸ்லாம்? எந்த விதமான சப்ஜெக்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு? ஒன்லி கேம்ஸ் தான், இது மட்டும்தானா? டான்ஸ் ஓகே, போலோ டான்ஸு. வேறு இன்ட்ரெஸ்ட்டு? ஹிஸ்ட்ரி, சயின்ஸு, வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா பார்க்குறதுல? லைக்கை போடுங்க. ஒரு லைக்கை போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சேனலுக்கு வரீங்க, ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட்டை போடுங்க. லைக்கு ஒரு கமெண்ட்டு போட்டிங்கன்னா கப்பு கப்புன்னு போவோம். சேனல் க்ரோ ஆகணும், நாங்களும் க்ரோ ஆகணும். அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஹலோ, அப்புறம் வேறு என்ன செய்கிறீங்க? வேறு என்ன ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்க? மாலை நேர வணக்கம். புதுசாக வர்றவங்களுக்கு நமக்கும் வேண்டும் இணக்கம். ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. மணி ஆகிட்டு இருக்குல்ல, ரெண்டு தட்டு தட்டுங்க. கமெண்ட்டை போட்டிங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கோம் யார் பார்க்குறாங்க, யார் புதுசாக வந்திருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா இது கிடையாது, இதில் ஜூம் மீட்டிங் மாரி இருந்தால் அதெல்லாம் தெரியும், அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் யார் வராங்கன்ட்டு. இது ஒன் வே டிராஃபிக் மாரி ஆகிப்போச்சு யூடியூப்பு. 6 மணிக்கு தான் ஆயிருக்கு.
கொஞ்ச நேரம் பார்ப்போம், யார் வராங்களோ வரட்டும். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், வாழ்க்கையை நம்ம பார்ப்போம், மற்றவங்களுக்கெல்லாம் மீட்போம். எப்படி டைமிங்காக ரைமிங்காக போட்டோன்னா அதுதான் நம்ம சேனலோட மகிமை. அதுதான் டைமிங்காக பேசுவேன், ரைமிங்காகவும் பேசுவேன். கேட்குறவங்களுக்கு அப்பப்போ பழைய வீடியோஸ்லாம் லைவ்ஸ்லாம் எடுத்து பாருங்கள். ஏன்னா நல்ல நல்ல கான்செப்ட்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்கிறேன். ஜாலியாக வாங்க, ஜாலியாக பேசுங்க, ஜாலியாக போங்க, அவ்வளோதான். ரொம்ப டென்ஷனாக இருக்குதா வாழ்க்கை, ரிலாக்ஸாக பேசுங்க. மனம் விட்டு பேச, வாய் விட்டு பேசினால் நோய் விட்டு போகும், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அந்த மாதிரி மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கங்க, ஹாப்பியாக இருங்க கொஞ்ச நேரம், அவ்வளோதான். இருந்துட்டு பேசிட்டு பாய் பாய், டாட்டா பாய் பாய்ன்ட்டு கிளம்புங்க, அவ்வளோதான். வந்ததுக்கு ஒரு ஒர்க்கு, அவ்வளோதான். எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், உங்கள்கிட்ட பேசுகிறப்ப இன்ட்ராக்ஷன் ஆகுது ஜனங்கிட்ட பேசுறதுக்கு. அவங்களும் ஏதாவது கருத்து சொல்லுவாங்க, நாம ஒரு கருத்து சொல்லுவோம், அப்படியே கேட்டுக்க வேண்டியது தான். இன்னும் கொஞ்ச நேரம் தான். லா லா நானா பாடுவது நானா, நானும் இள வயது மானா. நல்ல நல்ல பாட்டெல்லாம் இருக்குது, பழைய சாங்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. தன்னன்ன தனன தன தனன தனன நினைத்தாலே இனிக்கும். பாடிட்டு வேண்டியதுதான். புதுசாக வர்றவங்க வாங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்க, கேட்போம். ஒரு நிமிஷம் ஆச்சு. ஓகே, உங்கள் கருத்தை சொல்லுங்க பார்ப்போம். வந்ததுக்கு அட்னஸை போடுங்க. அப்புறம் வேற என்ன செய்கிறீங்க சொல்லுங்க, கேட்போம். புதுசாக வந்தவங்களா இருந்தால் அதை அட்டனஸை போடுங்க. பழைய ஆளாக இருந்தால் கருத்தை சொல்லுங்க. அதுக்கு அடுத்த ப்ரோக்ராம் நடக்குது வாழ்க்கையில். மிஸ்டர் கிட்டி, வேற என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். ஷோ மட்டும்தான் இருக்குது. வேறு உங்களுடைய பொழுதுபோக்குக்கு வெளில என்ன பண்ணுறீங்க? வெளில கில்ல ஏதாவது போகிறீங்களா? ப்ரோக்ராம்ஸ் ஏதாவது அட்டன் பண்ணுறீங்களா? வெளியில் கோயில் கீழ ஏதாவது போவீங்களா? தியான கிளாஸ், மெடிடேஷன் ஏதாவது பழக்கம் இருக்குதா?
வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க பழக்கம்? இல்லை ஆர்ட் ஏதாவது கலெக்ஷன் ஏதாவது வைக்கிறீங்களா? ட்ராயிங் ஏதாவது கலெக்ஷன் எடுத்து வைக்கிறேன், ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும், பழைய ட்ராயிங்ஸு, பழைய புத்தகங்கள் சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்கும். சில பேருக்கு வந்து ஸ்டாம்ப் கலெக்ஷன் இருக்கும். பழைய பழைய போஸ்டேஜ் ஸ்டாம்பெல்லாம் வந்து சேர்த்து வைப்பாங்க, அந்த பழக்கம் இருக்கும். அதேமாரி ஏதாவது உங்களுக்கு இருக்குதா? இருந்தால் சொல்லலாம், அப்படியே கேட்டுக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாமே. ஓகே. புதுசாக யார் வந்தால் வாங்க பார்ப்போம். தவிக்குது தயங்குது ஒரு மனசு, தினம் தினம் தூங்காமலே, தினம் தினம் எதையும் பார்க்காமலே ஏதோ செய்கின்றது. தவிக்குது தயங்குது ஒரு மனசு. லல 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 தொடர்ந்திடாத ஆசைகள், என்ன என்ன ஓசைகள், என்னது வரம். லல்ல லல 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 லல. சாங்ஸு கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஓகே, நீ வரைக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி. வந்தனம் வந்தனம் வந்தனம். வந்த ஜனங்க எல்லாம் குந்தனம் குந்தனம் குந்தனம். அதுதான் நம்ம பாடுறது பாட்டு. எதுவும் விஷயம் இல்லை, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சைலண்ட்டாக இருக்கிறீங்க. ஷோ போகுது வருது, அதோடு சரி. ஓகே, மேலே ஒன்றும் மேட்ரு இல்லை. அதனால் நான் இப்போ வேறு செய்திகள் எதுவும் வரவில்லை. மக்கள் எதுவும் புதுசாக எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சைலண்ட்டாக இருக்கிறீங்க. சார், இந்த ஷோ இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் நம்ம லைவ் நேரலை வந்து நாளைக்கு சந்திப்போம். ஞாயிற்றுக்கிழமை எப்படின்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை. ஜென்ரலாக மதியம் 2 மணிக்கு ஒரு ஷோ வரும். அது விட்டுட்டிங்கன்னா அது மிஸ் ஆச்சுன்னா ஈவினிங் 5 மணிக்கு ஏதோ ஒரு டைமில் வந்துடுவேன், வந்து பார்ப்பேன். உங்கள் அனைவருக்கும், கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம். Bye bye, bye bye all.